மண்ணின் மைந்தர் IOB பாலா அவரது குழந்தை காளை. அந்த காளையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கணவாய் கருப்பர் துணையோடு பூவை அங்காள பரமேஸ்வரி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் ஒன்றிய நாம் தமிழர் கட்சியுடைய ஒன்றிய தலைவர் ஏ அடைக்கல ராஜ் அவர்கள் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 201 சிறப்பு பரிசு. இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக காளையார்கோவில் ஒன்றிய நாம் தமிழர் கட்சியினுடைய ஒன்றிய தலைவர் ஏ அடைக்கலராஜ் அவர்கள் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பதிலே ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள கருப்பையா மெஸ் உரிமையாளர் அவர்களுக்கும் மற்றும் ஆறுபடை மென்ஸ்வேர் உரிமையாளர் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. விழா கமிட்டி பார்த்துக்கிட்டு வீரர்கள் சப்ஜெக்ட் உட்காருங்க, சப்ஜெக்ட் உட்காருங்க. இப்ப காயம் பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்க. சப்ஜெக்ட் உட்காருங்க, விழா கமிட்டி பார்த்துக்குவாங்க. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக செவல்கம்மாய் தாண்டீஸ்வரர் கோவில் காளையின் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக டச் அண்ட் டச் மென்ஸ்வேர் சார்பாக உரிமையாளர் ரமேஷ் அவர்கள் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501. காயமான அப்புறம் சப்ஜெக்ட் வரைக்குங்க, கையை தூக்கிட்டு இருங்க. டச் அண்ட் டச் மென்ஸ்வேர் உரிமையாளர் ரமேஷ் அவர்கள் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக செவல்கம்மாய் பூமிநாத விவசாயி சார்பாக 201 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக ஆண்டிச்சி ஊரணி முன்னாள் ராணுவ வீரர் சூசேரல் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 201 சிறப்பு பரிசு. இதற்கு அடுத்த நிகழ்ச்சியில களமிறக்கப்பட வேண்டிய காலை சிவகங்கை மாவட்டம் மேட்டுப்பட்டி MPK நண்பர்கள் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மணியங்குடி ஸ்ரீ வாழ்வரிய கருப்பசாமிகள் விரைந்தாடுகள் நோக்கி வாங்க. அந்த மணியங்குடி உள்ள வந்து உட்கார்ந்திருந்த நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம். மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக கதிரேச தகுதியார் மற்றும் கதிர்கார் சார்பாக 1 2 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமை நிற நாயகனா,
ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டம் என்றாலே கம்பர் புகழ்பாடி கன்னி தமிழ் வளர்த்த சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திட காளையார் கோவில் நகர் மண்ணின் மைந்தர் IOB பாலாவரது குழந்தை காளை.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் கணவாய் கருப்பர் துணையோடு பூவை அங்காள பரமேஸ்வரி வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். மாட்டியோட உரிமையாளர்கள் மாடுபிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம். சிவகங்கை மாவட்டம் என்றாலே உலக வரலாற்றில் உலக நாடுகள் கூடும் ஐநா சபையில் எந்த ஒரு மொழிக்கும் இடமில்லாத சூழ்நிலையில் தமிழில் இடம்பெற்ற யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்ற வாசகத்தை எழுதிய கணியன் பூங்குன்றனார் பிறந்த சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திட காளையார் கோவில் நகர் IOB Bala அவரது குழந்தை காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
பூரா நீங்க கூப்பிட்டு வச்சு முன்னாடி நிக்கிறீங்க, கொஞ்சம் பின்னாடி கூப்பிட்டு வாங்க தயவு செய்து. பூரா உங்க ஆடியன்ஸை வச்சுக்கிட்டு நீங்க முன்னாடி ஃபுல்லா மறைச்சு வச்சுக்கிட்டீங்க.
இதற்கடுத்த சுற்று நிகழ்வில் களமிறக்கப்பட வேண்டிய காலை சிவகங்கை மாவட்ட மேட்டுப்பட்டி MPK நண்பர்கள் காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மணிய குடிசி வாழ்வளிக்க கருப்பசாமிகள்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே உலக வரலாற்றில் உலக நாடுகள் கூடும் ஐநா சபையில் எந்த ஒரு மொழிக்கும் இடமில்லாத சூழ்நிலையில் தமிழில் இடம்பெற்ற யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற வாசகத்தை எழுதிய கணியன் பூங்குன்றனார் பிறந்த சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திட காளையார் கோவில் நகர் IOB Bala அவரது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றிய நாம் தமிழர் கட்சியுடைய ஒன்றிய தலைவரை அடைக்கலராஜ் அவர்கள் சார்பாக 201, டச் அண்ட் டச் மென்ஸ்வேர் உரிமையாளர் ரமேஷ் அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக PSR brothers அவர்கள் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக புதிய அறிமுகம் அடுத்து அனுப்புவோம் போட்டோகிராபி. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புதிய அறிமுகம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த பரிசு இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக எடுத்த அனுப்புவோம் போட்டோகிராபி புதிய அறிமுகம் அவர்கள் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும்
விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை எட்டி பறித்திட ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளையா,
ஆறு அறிவு படைத்த 9 வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
சிவகங்கை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம் என்றாலே கம்பர் புகழ்பாடி கன்னி தமிழ் வளர்த்த சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திட IOB Bala அவரது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்ட மாட்டிற்கு சிறப்பு பரிசாக செவல்கம்மாய் தாண்டிக்கம்மாய் தருமமுனீஸ்வரர் கோவில் காளையின் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும்
விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காலையா, அட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா,
ஐயாதந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
மஞ்சள் வைத்து மல்லிகை சூடி வட்ட நல்ல பொட்டலிலே களமாடும் காளைக்கு நிகர் உண்டாயும் மண்ணில்
துள்ளல் இல்லாத ஆட்டம் உள்ளம் நிறையாது,
வஞ்சம் கொண்ட ஆட்டமே நெஞ்சம் அமராது,
கொஞ்சு திமிர் கொண்ட ஆட்டமே நெஞ்சம் மறவாது ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் IOB பாலா அவர்கள் காலை களமவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்ற. லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி சந்தனகர் துணையோடு ஆகாஷ் தேவர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு இறுதியில் ஆட்டமா பலவிழி உருட்டலா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கொல்லங்குடி சவுந்தர விநாயகர் இளைஞர் மன்றம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
இந்த முன்னாடி இருக்கிற வந்தா பேசுற, இல்லைன்னா நீங்க வந்து பேசுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு 5 அறிவு படைத்த ஒற்றை காளையா, 6 அறிவு படைத்த 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த வடமஞ்சி வீரர் நிகழ்ச்சிக்கு அழைப்பதிலே வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற RML Karunanidhi அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த வீரர்களா,
பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தென்றல் நகர் சக்திவேல் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 301 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு ஒரு காலையா 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வடமஞ்சி இந்த நாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை சீமையில் புதியதாக அறிமுகம் செய்யப்பட்ட எடுத்தா அனுப்புவோம் போட்டோகிராபி சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும்
எடுக்கிறனால அனுப்பின நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
ஓட்டினா ஓட்டி வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அல்லையும் இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றிய வடமாடு புகழ் சிவக்கம்மை தாண்டிக்கம்மை தர்மமுனீஸ்வரர் கோவில் காளையின் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக செவில் புஞ்சை அழகர் சார்பாக 1 2 21 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தகுதி பெறுவதற்கு ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக RML Karunanidhi அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு
ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளையா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கொடிக்கம்மாய் KRK ஐசின் சாமினா சார்பாக 1 2 301 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 வீரர்களா,
கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா என்ற வீரமா என பொறுத்திருந்த
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அறியுங்கள்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கண்கள் கால்கள் நாளும் எட்டி உதைக்க,
உறவு வெறிக்க, கொம்பு ரெண்டு குத்தி கிழிக்க,
நெஞ்சம் மலர வைக்க,
உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைக்க,
கட்டுடல் மேனியாக புகழ் அனைத்து ஊரறி ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மீனாள் சவுண்ட் சர்வீஸ் சார்பாக 1 2 301 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வீரமும் விவேகம் ஒரு சேர வெற்றி தொகை பெறுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
அடியுங்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் பொன்னாம்பட்டி வடமாடு புரூசி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும்
விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை எட்டி பறித்திட ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளையா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் விநாயகர் சார்பாக ஜிபே 201 சிறப்பு பரிசு.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மாட்டினோட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரத்தை நிலை நாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக செல்வம் டி ஸ்டார் உரிமையாளர் சார்பாகவும் விநாயகர் சார்பாக ஜிபே 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு நாட்டினுடைய உரிமையாளரவா,
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கடைசி நிமிடங்களுக்கு வந்து ஓரமா நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காளையார் கோவில் நகருக்கு பெருமை சேர்த்திடவா, கணவாய் கருப்பர் துறையோடு பூவர் அங்காள பரமேஸ்வரர் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
அடுத்த சுற்று நிகழ்வு களமிறக்கப்பட வேண்டிய காலை சிவகங்கை மாவட்டம் மேட்டுப்பட்டி MPK நண்பர்களால் அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மணியங்குடி ஸ்ரீ வாழ்வழிக்கு கருப்பசாமி வீரர்கள் ஆயத்தப்பட்டுக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார். லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
பாச பறவை அஜித்தனே தங்களது அணியை விரைந்து மைதானத்தில் கொண்டு வருக. பாச பறவை அஜித்தனே.
அதே மணியங்குடி டீமுக்கு ஒரு தனி சிறப்பு இருக்கு. சுற்று அறிவிச்சு உள்ள வந்து வேண்டிய ஒரு தனி சிறப்பு இருக்கு. அந்த பேரை காப்பாத்தி உள்ள வந்திருக்கப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளையா,
ஆறறிவு படைத்த 9 வீரர்களா?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கே கோவில் விக்கி தமிழர் சார்பாக 301 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் மன்னி மைந்தர் IOB பாலாபரது குழந்தை காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தென்றல் நகர் விக்கி தமிழ் உறவுகள் சார்பாக 301 சிறப்பு பரிசு.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம். கடைசி 2 நிமிடம்.
சீட்டி அடியில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காளையார் கோவிலுக்கு பெருமை சேர்த்திடவா?
கணவாய் கருப்பர் போல எங்கால பரமேஸ்வரி ஒரு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஐந்தறிவு உடைத்த ஒற்றை காளையா?
ஆறறிவு படைத்த 9 வீரர்களா,
இரண்டும் இரண்டு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கைதேக்கும் 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தனை சிறப்புவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரத்தை நிலை நாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம். லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா?
மஞ்சள் நிற பொட்டு வைத்து மல்லிகை சூடி வட்ட நல்ல பொட்டலிலே களமாடி கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் IOB பாலா அவரது காளை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
ஆரவாரம் பண்ணக்கூடாது. இதற்கடுத்த சுற்றில் தற்சமயம் களமிறக்கப்பட வேண்டிய காலை சிவட்ட மேட்டுப்பட்டி MPK நண்பர்கள் காலை. மணியங்குடி டீம் வந்துட்டீங்களானே? மணியங்குடி வாங்க வாங்க, சூப்பர். மணியங்குடி ஸ்ரீ வாழ்வழிக்கு கருப்பசாமிகள் வீரர்களுக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். அடுத்து பாசாகர் SMP எந்த டீம் உள்ள வந்துருங்கப்பா, வாங்கப்ப. இதோ ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக கடவுளை தொட்டு வணங்கி களராடு களத்தை அலங்கரிப்பதற்காக வாங்கப்ப சிவகங்கை மாவட்டம் மேட்டுப்பட்டி MPK நண்பர்கள். பாசாகர் டீம் ஆயத்தப்படுத்திக்கிட்டு உள்ள வந்துருங்க. மாடு போடல போடலன்னு சொன்னா மட்டும் பத்தாது, உள்ள வந்துடணும். அந்த விரைப்படுத்துகிறேன். காளையார் கோவில் நகர் IOB Bala காலை அந்த விரைப்படுத்துங்க. அண்ணே மேட்டுப்பட்டி MPK நண்பர்கள் காலை இருக்கீங்களா இல்லையா? இப்ப ரெண்டு சுட்டு கேட்டு திறந்துருக்க. மாடு பிடிக்க வர வண்டி, அந்த வண்டி டாடா சார் வெளியிடுங்க. அண்ணே கொஞ்சம்.